வணக்கம் நண்பர்களே, இன்று நான் colourplus சேனலில் சொல்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் உபயோகமான ஒரு தகவலுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் சீசன். இந்த நேரத்தில் உங்கள் வீடுகளுக்கோ இல்லை நீங்கள் தொழில் செய்கிற இடத்துக்கோ ஹோட்டலோ இல்லை கடையோ டிபார்ட்மெண்டல் ஸ்டோரோ துணி கடை வைக்கிறீங்கன்னா அதுக்கு ஏசி வாங்குறது மிக சிறந்ததுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஓரளவு தள்ளுபடி விலையிலையும் கிடைக்கும். அந்த இன்ஸ்டாலேஷன் வாங்க அது முற்றிலும் ஃப்ரீயாக செய்வாங்கங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த எல்ஜி மாடல் நான் போன மாதம் இருபத்தாறாம் தேதி நான் வாங்கினேன். அப்போது எனக்கு குடியரசு தினத்தன்னைக்கு வாங்கினதுனால ஒரு சிறப்பு ஆஃபர் கொடுத்தாங்க. இது புத்தம் புதிய மாடல், அதாவது ரெண்டாயிரத்து பத்தொம்போது வருடத்தை புது மாடலுங்க. இதுக்கு நிறைய சலுகைகள் கொடுத்தாங்க. ஸோ இதையே நான் மற்றவங்களுக்கு ஒரு தகவல்களாக சொல்லணுன்ட்டு இதை வீடியோ எடுத்து போடுறேன். இது வந்து அவுட்டோர் யூனிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பின்னாடி யூனிட் பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கும். இது வந்து புதுசாக க்ரீன் கேஸ்ன்னுவாங்க, ஆர் தேர்ட்டி டூ கிரீஸ். அதாவது க்ரீன் கேஸுன்றது ஆர் தேர்ட்டி டூ, இந்த நம்பர் தான் இப்போல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா dual inverter model three star. முதல்ல நீங்கள் ஒரு ஏசி வாங்கணும்னுங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல போட போகிறீங்க, அதோட அளவு என்னன்பதை நிறைய அதாவது அளவு செஞ்சுங்க. மேலும் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய மெக்கானிக், ஏசி மெக்கானிக் அவர்கிட்ட போய் ஒரு சிறிய கருத்தை கேளுங்க, ஆலோசனை கேளுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூணு பேர்கிட்ட கேளுங்க. ஒரு ஆள்கிட்ட கேட்குறத விட ஒரு மூணு நபர்கிட்ட கேளுங்க. உங்கள் ரூமோட சைஸு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபது சதுரடிக்குள்ளே இருந்ததுன்னா நீங்கள் ஒரு டன் கெப்பாசிட்டி உள்ள த்ரீ ஸ்டார் ஏசி வாங்கிக்கிங்க, இன்வெர்டர் ஏசி வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது சதுரடி இருந்ததுன்னா ஒன்றரை டன், அதுக்கு மேலேனா ரெண்டு டன். இந்த இன்வெர்டர் ஏசி இதுதாங்க. அந்த ஏசியில் வாங்கும்போது அந்த பேக்கிங்கில் என்னென்ன இருக்கும் என்பதை நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இது என்ன டேட்டில் மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்கன்றதை பார்க்கணும். ஏன்னா சில நிறுவனங்கள்லாம் விற்பனை என்ற பேரில் பழைய மாடலெல்லாம் விலை கம்மியாக தள்ளி விட்ருவாங்க. அதை நீங்கள் தெரியாதனமாக வாங்கிட்டிங்கன்னா அது அந்த ஸ்டார் இதுன்றாங்க பாருங்கள், two star, three star, four star, five star, அது அப்படியே டீக்ரேட் ஆகிடுங்க. இந்த வருஷத்துக்கு ஃபோர் ஸ்டாருன்றது அடுத்த வருஷத்துக்கு த்ரீ ஸ்டாராக மாறிடுங்க. இந்த மாரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குங்க. மேலும் சாதா ஏசிக்கும் இன்வெர்டர் ஏசிக்கும் நிறையா வித்தியாசங்கள் இருக்குங்க. இதன் மூலமாக நாம் கரெக்டாக இதை யூஸ் பண்ணோன்னா கரண்ட்டு பில்லு மிச்சமாகுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதுதாங்க த்ரீ ஸ்டார்னு போட்டிருக்கு பாருங்கள். இதில் அதோட இது எல்லாமே டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. எந்த வருஷத்து மாடல் வரைக்கும் இந்த த்ரீ ஸ்டார் செல்லுபடியாக உண்டு, அதையும் செக் பண்ணி பார்த்துங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நூற்றி எண்பது சதுரடி உள்ள ஒரு ரூமுக்கு ஒன்றரை ton three star dual inverter A C நீங்கள் வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோடய அனுபவத்தில் அதை நான் பயன்படுத்துறதில் அது ஓரளவு கரண்ட்டு பில்லை மிச்சப்படுத்துதுங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் சொந்த உபயோகத்துக்கு வீடுகளுக்கு இதை மாதிரி பயன்படுத்துறதுக்கு இந்த மாதிரி ஏசியை வாங்கிக்கோங்க. இப்போ கடைகள், ஹோட்டலுங்க, புதுசு பொதுவாக மக்கள் வந்து போகிற இடத்துல பார்த்திங்கன்னா அது கதவை அடிக்கடி திறந்து மூடுவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கரண்ட்டு செலவு அடிக்கடி அதிகமாகுங்க. இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம அதுக்குரிய சஜஷனை கேட்டுக்கிட்டு அந்த கடையோட அளவு, அங்கே என்னென்ன பொருள்கள் இருக்குது, அதுக்கு தகுந்த மாரி நாம் ஏசியை வாங்கி இது பண்ணிக்கணுங்க. மேலும் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் என்னோடய இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்தமாரி பகல் ஃபுல்லாக நீங்கள் ஒரு ஏசியை பயன்படுத்துகிறதா இருந்தால் ஒரு நிறுவனத்தை வச்சு அதுக்கு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் உள்ள டூயல் இன்வெர்டர் ஏசியை வாங்கிட்டிங்கன்னா நல்லதுங்க. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி க கதவை திறந்து மூடும்போது அதை ஏற்படக்கூடிய அந்த மின்சார செலவை ஓரளவு கட்டுப்படிய கட்டுப்படுத்துங்க. இதுதாங்க இந்த ஏசியில் நீங்கள் நான் அனுபவபூர்வமாக கண்ட உண்மைகளை உங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி மேனுவல்லாம் இருக்குங்க, இதை நீங்கள் தெளிவாக பு படிச்சிங்க. மேலே அந்த ரிமோட் இருக்குது பாருங்கள், அந்த ரிமோட்டை உங்கள்கிட்ட வந்து இன்ஸ்டால் பண்ணும்போது அதை தெளிவாக அதோட ஆப்ரேஷனை தெரிஞ்சுக்குங்க. இப்போ ஏசி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்கள் மட்டும் தான் தருது. மற்ற நிறுவனங்கள்லாம் அதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி கட்டணங்கள்லாம் வாங்குறாங்க. இந்த ஏசி வந்து என்னோடய அனுபவத்தில் நல்லா ஒரு நியாயமான பணத்துக்கு ஒர்த்தாக இருந்தது. அதனால தான் இந்த மாடல் எல்ஜி மாடலில் த்ரீ ஸ்டார் ரேட்டிங்கில், அதுவும் இந்த ரெட்டை ரெண்டாயிரத்து பத்தொம்போது மாடலை நான் வாங்கினேன். ஏற்கனவே நான் வைத்திருந்த பழைய மாடலை அதை கரண்ட்டு அதிகமாக சாப்பிட்டதுனால அதை நான் விற்றுட்டு, அது ஒன்றும் பெரிய விலைக்கெல்லாம் போகலைங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான விலைக்கு தான் போச்சு. அதை கொடுத்துட்டு தான் இந்த புது ஏசியை வாங்கினேன். இது ஓரளவு பார்த்திங்கன்னா எனக்கு குறைஞ்சது ஒரு பத்து நாளுக்கு மேலே இதை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இந்த ஏசியை பற்றி ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த அவேர்னஸை சரியாக க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். இது போன்ற நிறைய விஷயங்களை தொடர்ந்து போடுவேன், பாருங்கள். தொழில் மட்டும் இல்லாமல், ஏன்னா இந்த ஏசின்றது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையாக இருக்குங்க. அதாவது இன்வெர்ட்ரு ஏசி, சாதா ஏசி, இதுக்கெல்லாம் என்ன இதுன்றது நிறைய வீடியோக்களை தமிழில் போட்டிருந்தாலும் அது ஒன்றும் புரியலைங்க. முழுமையாக அந்த ரிமோட்டை பயன்படுத்துறது கூட யாரும் ஒழுங்காக வீடியோ போடலை.
நீங்கள் தொடர்ந்து சொன்னீங்கன்னா, கமெண்டில் கொடுத்தீங்கன்னா அந்த ரிமோட்டு எப்படி யூஸ் பண்ணணுன்றது, இந்த இன்வெர்டர் ஏசி, அதுவும் டியூயல் இன்வெர்டர் ஏசியோட அதை ஒர்க் பண்ணுது, இந்த உங்கள் இடத்துக்கு எப்படி அளந்து அந்த ஏசியை வாங்கிறது, இந்தமாரி தகவல்கள்லாம் தொடர்ந்து நான் நேரம் கிடைக்கும்போது உங்கள்கிட்ட பகிர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் நிறைய பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து எமது colourplus சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்ற பயனுள்ள விஷயங்களை பதிவு செஞ்சுக்கிட்டு வரேன். தொழில் மட்டும் இல்லாமல், காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கும் போது அதுக்கான சரியான ஏசி எப்படி வாங்கிறது, அதுக்கான விஷயங்களை அறிஞ்சிக்கிறதுக்கு தான் இதை நான் போடுறேன். அதுவும் இல்லாமல் உங்கள் சொந்த உபயோகத்துக்கு வீடுகளுக்கு பயன்படுத்தும் போதும் அதுக்கு என்ன பண்ணுறது, எப்படி பண்ணுறதுன்றதை ஒரு ஐடியா தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இதையும் நான் போடுறேன். ஸோ நீங்கள் ஏசி போடுற இடம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான இடம் சரியாக இருக்குதா, சுவர்லாம் சமமாக இருக்குதா, அந்த மேலே வைக்கிற அவுட்டோர் யூனிட் எளிதாக பொருத்த முடியுமா, இந்தமாரி நிறைய விஷயங்களை நீங்கள் பார்க்கணுங்க. சும்மா ஒரு இடத்த பார்த்துட்டு இந்த ஏசி வா கடைகளுக்கு போயிட்டு கடைக்காரர்கிட்ட நீங்கள் ஐடியா கேட்டிங்கன்னா அவன் என்ன பண்ணுவான், விற்காத ஏசியை தான் நம்ம தலையில் கட்டுறதுக்கு பார்ப்பான். ஸோ நீங்கள் உங்கள் ஊரில் போய் ஏசி வாங்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஊரில் இருக்கிற ஒரு மெக்கானிக்கிட்ட, மூணு மெக்கானிக்கிட்ட போய் நல்லா ஐடியா கேட்டுங்க. அதுவும் இல்லாமல் ஒரு தெளிவான ஐடியாவோடு போனீங்கன்னா கடைக்காரன் உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்குன்ட்டு இந்தமாரி இந்த ஏசியை வாங்குங்க, அந்த ஏசியை வாங்குன்ட்டு உங்கள்கிட்ட தள்ளி விட மாட்டான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, போன வருஷத்து மாடல்லாம் இப்போ வாங்கினீங்கன்னா அது வந்து இப்போ இருக்கிற ஃபைவ் ஸ்டார் ஏசி வந்து போன வருஷத்து மாடலில் நீங்கள் ஃபைவ் ஸ்டாராக வாங்கும்போது அது ஃபோர் ஸ்டாராக மாறிடுங்க. அதுதாங்க இதில் இருக்கக்கூடிய ஒரு இது. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது, தொடர்ந்து தேவைப்பட்டால் போடுறேன். நன்றி, வணக்கம்.